வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி ஐம்பத்தி நான்கை காண்போமா? நாரதர் துருவனுக்கு மந்திரோபதேசம் செய்தல். ஸ்ரீமத் பாகவதம். ஜபஸ்ச பரமகுஹ்ய ஸ்ரூயதாமே நிருபாத்மஜயம் சப்தராத்திரம் பிரபடன் புமான் பஸ்யதி கேசரான். அரச புத்திரனே, இத்தியான முறைக்குரிய மந்திரத்தை பற்றி இப்பொழுது நான் உனக்கு சொல்லப் போகிறேன். இம்மந்திரத்தினை மிக மிக எச்சரிக்கையுடன் ஏழு இரவுகள் தொடர்ந்து ஒருவன் உச்சாடனம் செய்வான் என்றால் தேவர்கள் கண்களுக்கு தெரிவார்கள். அந்த பனிரெண்டு எழுத்து மந்திரத்தை நான் உனக்கு இப்பொழுது உபதேசம் செய்ய போகிறேன் என நாரதர் கூறினார். ஸ்ரீமத் பாகவதம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. மந்திரேணானேன தேவஸ்ய குர்யாத் த்ரௌவ்யமயீ புதக சபர்யாம் விவிதைர் த்ரௌவ்யைர்தேசகால விபாகவித். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பனிரெண்டு எழுத்து மந்திரமான துவாதசாட்சரி இந்த வாசுதேவ மந்திரத்தை ஆச்சாரியனின் மூலமாக அறிந்து கொண்டு மனதிற்குள் ஜெபித்தல் வேண்டும். இந்த மந்திரத்தை நாரதர் துருவனுக்கு அவனுடைய வலது காதில் உபதேசம் செய்தார். பின் பகவானின் திருமேனி விக்கிரகத்தை வைத்து பூஜை செய்யுமாறு எடுத்து கூறினார். மலர்களையும் கனிகளையும் உணவுப் பொருட்களையும் நிவேதனம் செய்து இந்த மந்திரத்தை ஜெபித்தல் வேண்டும். காலத்திற்கு ஏற்ப வசதிக்கு ஏற்ப கிடைக்கும் உணவுப் பொருட்களை பகவானுக்கு படைத்தல் வேண்டும். இந்த பதத்தின் மூலமாக ஒருவனுக்கு ஆன்மீக குரு அவசியம் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். பகவானை வழிபடுவதற்கு சுத்தமான நீர், அதாவது யமுனை நீரால் பகவானுக்கு திருமஞ்சனம் செய். தூய மலர் மாலைகள், கனிகள், மலர்கள் மற்றும் காய்கள் போன்ற காடுகளில் கிடைப்பதை பயன்படுத்து. அருகம்புல்லையும் அரும்புகளையும் மொட்டுகளையும் அல்லது மரப்பட்டைகளையும் முடிந்தால் பகவானுக்கு மிகவும் பிரியமான துளசி இலைகளையும் பயன்படுத்தலாம். அன்பு துருவனே, பகவான் இதற்கு முன்பு அவதாரங்கள் எடுத்து பல லீலைகள் செய்துள்ளான். இதற்கு முன் உள்ள கல்பங்களில் பல அவதாரங்கள் எடுத்துள்ளான். அவற்றை மனதால் நினைத்து பகவானின் உன்னதமான திருவிளையாடல்களை நினைத்து கொண்டு பகவானை தியானம் செய். வாயினால் பகவானின் நாமங்களை சொல்வாயாக, கரத்தினால் பகவானுக்கு அர்ச்சனை செய்வாயாக. அப்பொழுது உன்னுடைய மனம், மொழி, மெய் ஆகிய முக்கரணங்களையும் பகவானுக்கே அர்ப்பணம் செய். துருவனே, ஒருவேளை உனக்கு பகவானின் திருமேனி விக்கிரகத்தை எழுந்தருளச் செய்து மேலே குறிப்பிட்டபடி பூஜை செய்வது கடினமாக இருந்தால் அதற்கும் வழி கூறுகிறேன். ஸ்ரீமத் பாகவதம். பரிச்சர்யா பகவதோ யாவத்யஹ பூர்வச்சேவிதா தாமந்திரஹிருதயேனைவ பிரயுஞ்ஞான் மந்திரமூர்த்தயே ச.
குழந்தாய் துருவா, உன்னால் பகவானுடைய விக்கிரகத்தை வைத்து ஆராதனை செய்ய முடியாவிட்டால் மந்திர வடிவில் பகவான் இருப்பதாக உனது உள்ளத்தில் பகவானை எழுந்தருள பண்ணிக்கொண்டு மந்திர ரூபமாக மானசீகமாக பகவானுக்கு திருவாராதனம் செய், மானசீக பூஜை செய் என்று நாரதர் கூறினார். ஒருவன் பகவானுக்குரிய பக்தி தொண்டினை மனப்பூர்வமாகவும் உண்மையாகவும் தனது மனம், வார்த்தை, உடலினால் பக்தி முறைகளுக்குரிய செயல்களில் தன்னை இணைத்து கொண்டு பக்தி தொண்டு புரிவதில் ஈடுபடுவான் என்றால் அவனுடைய விருப்பத்திற்கு ஏற்ப பகவான் அவனை ஆசீர்வதிப்பார். ஒரு பக்தன் பௌதீக தர்ம நெறி, பொருளாதார வளர்ச்சி, புலன் நுகர்ச்சி, பௌதிக உலகிலிருந்து விடுதலை, அதாவது தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் இவற்றில் எதை விரும்பினாலும் அதை அவனுக்கு அருள் புரிகின்றான் பகவான். ஸ்ரீமத் பாகவதம். இதி யுக்தஸ்தம் பரிக்ரம்ய பிரணம்ய ச நிருபார்பகஹ யயௌ மதுவனம் புண்ணியம் ஹ்ரேஷ்சரண சர்ச்சிதம். துருவ மகாராஜா நாரத முனிவரால் இவ்வாறு அறிவுறுத்தப்பட்ட பின் தன்னுடைய ஆன்மீக குருவான நாரத முனிவரை மூன்று முறை சுற்றி வலம் வந்து தன்னுடைய மரியாதைக்குரிய வணக்கங்களை செலுத்தினார். திருவடிகளில் விழுந்து வணங்கினார். பிறகு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திருவடி தாமரைகளின் தடங்களை எப்போதும் பெற்றிருக்கும் மதுவனத்தை நோக்கி தவம் செய்ய புறப்பட்டார். நாரத முனிவர் அங்கிருந்து புறப்பட்டு மன்னர் உத்தானபாதனை சந்திக்க வருகிறார். மன்னர் உத்தானபாதனுக்கும் நாரத முனிவருக்கும் இடையே நடந்த உரையாடலை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி ஐம்பத்தி ஐந்தில் காண்போமா? நன்றி, வணக்கம்.